தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் பிரைம் கோல்டு ஹப் மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
மகாபாரத கதை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனா அதே சமயம் மகாபாரதம் உண்மையா இல்ல கதையா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. ஆனா மகாபாரதம் நிஜமாலே நடந்தது அப்படின்றதுக்கு சில வரலாற்று சான்றுகளும் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே மகாபாரதம் காப்பிய கதை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது.
கண்டிப்பாக. ஸோ எல்லாருமே வந்து அதுக்கு அடிக்டடுன்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா அந்த காலகட்டத்தில் மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு புராணம் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இன்று வரைக்கும் இன்றியமையாத ஒரு விஷயமாக தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் மகாபாரதத்துல ரொம்ப பிடித்தமான ஒரு கேரக்டர் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஈஸியாக சொல்றக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து கர்ணன். ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில எவ்வளோதான் அவனுக்கு வந்து பெத்த தாயும் கைவிட்டுட்டாங்க, ஸோ தந்தையும் வந்து பெரிய சப்போர்ட் இல்லை, குருவும் வந்து பெரிய சப்போர்ட் இல்லாம லாஸ்ட்ல சாபம்லாம் கொடுத்துருவாரு. அவருக்கு வந்து எந்த ஒரு அரசுமே வந்து விஷயம் இல்லை. ஒரு நண்பனா வந்து கை கொடுத்தாரா, ஆனாலும் துரோகத்தின் மூலியமாக நிறைய விஷயங்களை வந்து பாதிக்கப்பட்டிருந்தார். ஸோ ரொம்ப எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு கேரக்டர். தன்னுடைய வாழ்க்கையில அப்படியே அவரை கனெக்ட் பண்ண முடியிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு மகாபாரதத்துல ரொம்ப பிடித்த கேரக்டர் யாராவது சொல்ல முடியும்?
எனக்கு வந்து திரௌபதியை தான் வந்து திரௌபதியோட கதாபாத்திரம் ரொம்பவே என்ன வந்து கவர்ந்ததுன்னு சொல்லலாம். முன்ஜென்மத்துல கேட்ட வரன்களா இருக்கட்டும், எனக்கு வந்து எல்லா அம்சங்களோடு சேர்ந்து வந்து கணவன் அமையணும் அப்படிதான் அவருக்கு வந்து அடுத்த ஜென்மத்துல வந்து 5 கணவர்கள் வந்து அமைஞ்சிருப்பாங்க. ஆனா யாருக்குமே அந்த துரோகம், ஒருத்தர் கூட இருந்து இன்னொருத்தர் அந்த அக்னியில இறங்கி அவ வந்து ஒருத்தர் புதுப்பிக்கிறதா இருக்கட்டும், அவளோட கதாபாத்திரம் எனக்கு ரொம்பவே தைரியமான பெண்ணா வந்து இதுல காமிச்சிருப்பாங்க. திரௌபதி கதாபாத்திரம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
மகாபாரதம், ராமாயணம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு புராணங்கள்ல விஷயங்களா இருக்கிற ஒண்ணு, அது உண்மையா இல்ல கதையா அப்படின்னு இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. நம்ம ராமாயணமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் ராமர் பாலம், ராவணன் தங்கியிருந்த அறை, இலங்கை, ஸோ இப்படி எல்லா விஷயங்களுமே வந்து நமக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் உண்மைத்தன்மையாக இருக்கிற மாதிரியான சில விஷயங்கள் இப்போவும் இருக்கு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இலங்கையில் அந்த பாலம் அனுமனுடைய உதவியினால ராமரும் லட்சுமணனும் சீதையை காப்பாத்துறதுக்காக அந்த மிதக்கும் பாலம் வந்து அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ மகாபாரதத்திலையும் இதே மாதிரி நிறைய உண்மை சம்பவங்கள் இந்த இடத்துல மகாபாரதம் கதை நடந்திருக்க கூடும் அப்படிங்கிற மாதிரியான சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கிறதா நமக்கு சொல்றாங்க. அதுல எது எது உண்மை, எது எது நம்பப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த நேர்காணல்ல நம்ம பேச போறோம்.
முதல்ல வந்து கிருஷ்ணரோட வாழ்விடமான துவாரகையிலிருந்து போயிடலாம். துவாரகை பார்த்த போனோம்னா காந்தாரியோட சாபத்தின் பேர்ல வந்து துவாரகை வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அந்த மகாபாரத கதையில வந்து சொல்லப்படுது. ஆனா 1983ல இருந்து 1990 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளா 18 ஆராய்ச்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு SA Rao அப்படின்றவரால.
அவரும் இந்த ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு ஒரு புத்தகமாவே இந்த ஆராய்ச்சியோட முடிவுகளை வந்து எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் பேர் வந்து லாஸ்ட் சிட்டி ஆஃப் துவாரகா அப்படின்ற புத்தகத்துல வந்து இந்த துவாரகை வந்து அழியவே இல்லை, இன்னுமே கடலுக்கு கீழே வந்து மூழ்கிதான் இருக்கு அப்படின்ற சான்றுகளை எடுத்துரைச்சிருக்காரு. இதுல இருந்து வந்து துவாரகை வந்து அழியவே இல்லை, அது வந்து கடலுக்கு கீழே தான் இருக்கு அப்படின்றது ஒரு உண்மையாலே வந்து நிரூபணப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்திலுமே அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அப்போ மகாபாரதம் வந்து நடந்திருக்கு, இந்த ஒரு சான்றிதழ் வந்து நம்பப்படுது, மகாபாரதம் வந்து உண்மைதான் அப்படின்ற விஷயம்.
ஓகே. ஸோ நீங்க சொன்ன மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து காந்தாரி வந்து உன்னுடைய இடம் வந்து அழிஞ்சு போகணும், கடலுக்குள்ள மூழ்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகா மேல தான் வந்து சாபம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கடலுக்குள்ள மூழ்குனா தான் நம்ம எல்லாருமே வந்து நம்பப்படுறோம். இதில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏஐ சிஜிஐ டெக்னாலஜிலாம் நிறைய வந்துச்சு. ஸோ இந்த காலத்துலேயும் வந்து இந்த கடலுக்கடியில் நிறைய இடங்கள் வந்து பாசடைஞ்சு இருக்கிற மாதிரியான வீடியோக்கள் நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஸோ இந்த வீடியோக்கள்லாம் நீங்களும் கூட பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு கடலுக்கு அடியில் ரொம்ப பாலடைஞ்ச நிறைய சிதிலமடைந்த நிறைய பில்டிங்ஸ் வந்து இருக்கிற மாதிரியான விஷயங்கள். ஆனால் இதெல்லாம் உண்மையா? இது வந்து உண்மையாகவே துவாரகால வந்து கடலுக்கு அடியில் உள்ளே போயிடுச்சா? ஸோ அதற்கான ஒரிஜினலாக தான் இதா? இல்லை நிறைய பேர் வந்து இது ஏஐ சிஜிஐயில் இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் கிரியேட் பண்ணது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதை வந்து வெரிஃபை பண்ணும்போது இது வந்து உண்மையாகவே அப்படி அங்கே எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த துவாரகா வந்து பிளேஸ் உள்ள அடியில் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அந்த இமேஜ் போட்டு ஃபெயில்டு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியல் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
அப்ப துவாரகா கடலுக்கு அடியில இல்ல.
ஓகே. ஆக்சுவலாக வந்து துவாரகா கடலுக்கு அடியில் மூழ்கினதுக்கான சான்றுகள், வீடியோக்கள் எதுவுமே அஃபிஷியலாக கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது மூழ்கி இருக்கிறது உண்மையா அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான சான்றுகள் எதுவுமே கிடைக்கல. ஆனால் அந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ ஆனால் அந்த வீடியோ வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க.
ம். இப்ப அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணரோட இதயம் வந்து பூரி ஜெகநாதர் கோவில்ல வைக்கப்பட்டிருக்கிறது நம்ம எல்லாருமே வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பா.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மறுபடியும் அந்த இதயம் வந்து புதுப்பிக்கப்படுது.
ஸோ இப்போ கூட அந்த ஃபெஸ்டிவல் தான் நடந்துட்டுருக்கு.
ஆமா.
ஸோ இந்த நேரத்தில் அந்த ஃபெஸ்டிவலும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து கிருஷ்ணர், பலராமர் மற்றும் அவங்களுடைய தங்கையான சுபத்ரை. ஸோ அவங்களுடைய தங்கச்சி பேர் வந்து சுபத்ரை. ஸோ இவங்க 3 பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு உருவ அமைப்பில் தான் அங்கே வந்து 3 பேரும் கடவுளாக காட்சி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த இதயம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 12 வருடங்கள் கழித்து தான் வந்து புதுப்பிப்பாங்களாம். ஆக்சுவலாக வந்து அந்த இதயம் வந்து ஒரு மரத்திலான ஒரு இதயம்.
மரத்தால.
அங்கே இருக்கக்கூடிய மக்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து தான் இதை வந்து செய்வாங்களாம். இப்ப காலங்காலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோவிலுக்குன்னு சில விஷயங்கள் அந்த குடும்பத்தார் தான் வந்து இந்த விஷயங்களை பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல. இப்ப நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அந்த 18ஆம் படி கருப்பசாமி கோவிலுடைய கீ வந்து அந்த வம்சத்தினருடைய கையில தான் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இதுலேயும் குறிப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கான மரங்கள், அந்த இதயம் செய்யறதுக்கான மரமை வந்து தேடுவாங்களாம். ஸோ அதுக்கு சில குறிப்புகள்லாம் வந்து வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மரத்தை தான் வந்து வெட்டணும், அதுக்கான இந்த இந்த விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த மரத்தை நீங்கள் வெட்ட முடியும், வேற எந்த மரத்தையும் நீங்கள் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரேரான ஒரு மரமாக இருக்கும். ஸோ என்னடா இப்படிலாம் கூடவா மரம் இருக்கும் அப்படின்னு நம்ம இமேஜினேஷன் கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அங்கே போய் அந்த மரத்தை வெட்டி தான் வந்து இதயம் செய்வாங்க. இது பக்தர்களால் பார்க்க முடியாது. ஸோ ஆனால் அங்கே இதயம் வந்து இருக்கு அப்படின்னு நம்பப்படுது.
இப்ப அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, வியாசர் வந்து மகாபாரதத்தை எழுதும் போது நிறைய இடங்கள்ல வந்து இது ஒரு வரலாறு அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு.
ம்.
ஒருவேளை இது ஒரு கதையா இருந்தா ஒரு வரலாறுன்ற குறிப்பிட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. ஸோ அப்படி பார்க்கும்போது வியாசருமே வந்து ஒரு அவதாரம். ஏன்னா அவருமே வந்து ஒரு சிரஞ்சீவியாக கருதப்படுது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவரே அதை வந்து வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமாக தான் பார்க்க முடியுது. ஏன்னா அவருமே வந்து இன்ன வரைக்கும் ஒரு சிரஞ்சீவியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு.
வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ஒரு சிரஞ்சீவினா ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னு சொல்லிடலாம். ஸோ இப்போ பொதுவாக நம்ம யாரையாவது வாழ்த்துறோம் அப்படின்னாலே சிரஞ்சீவி பவ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் சிரஞ்சீவி பவ.
ம்.
ஸோ அப்படி நம்ம பார்த்தோம்னா முக்கியமாக 7 பேர் வந்து சிரஞ்சீவிகளாக இருக்கிறாங்க. ஸோ அதில் ஒருத்தர் தான் மகாபாரதத்தை எழுதினவர்.
இப்ப அடுத்தது பார்க்க போனோம் அப்படின்னா கலியுகம்.
ம்.
கலியுகத்தை பத்தி வந்து கிருஷ்ணர் வந்து அதுல மகாபாரதம் ரொம்பவே தெளிவா சொல்லியிருப்பாரு. மக்கள் கலியுகத்துல வந்து இப்படிதான் இருப்பாங்க.
ம்.
இப்போ மகாபாரதம் நடந்த யுகம் பாத்தீங்கன்னா துவாபர யுகம்.
ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா கலியுகம்.
ம்.
ஸோ கலியுகத்துல வந்து மக்கள் வந்து இப்படிதான் இருக்க போறாங்க அப்படின்றத வந்து ரொம்பவே தெளிவா சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அது வந்து வெறும் கதையா இருந்தா கலியுகத்தை பத்தி இவ்வளவு தத்ரூபமா யாராலுமே சொல்லியிருக்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக. ஸோ இதுவுமே ஒரு விஷயம் தான். ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி மகாபாரதத்தை எழுதிய வியாசருமே வந்து ஒரு கிருஷ்ணருடைய அவதாரம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து அவர் கலியுகத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அதில் சொன்னதுனால ஒருவேளை அவர் வந்து இன்னொரு அவதாரம் தான். ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்து எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணருடைய அடுத்த அவதாரம் கல்கி, அப்படி Kalki Avatar ஆக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு சிலர் வியாசர் தான் வந்து Kalki Avatar, ஏன்னா அவரும் இன்னும் உயிரோட இருக்கிறாரு. ஸோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனால இது வந்து எல்லாருமே ஒவ்வொரு கோணத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ யாருக்குமே இதுதான் சொல்யூஷன், இதுதான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ எல்லாருமே ஒவ்வொரு கோணத்துல இருந்து வியாசரையும் கூட ஒரு கிருஷ்ண பரமாத்மாவா தான் பார்க்குறாங்க.
நீங்க கல்கின்னு சொன்னீங்க. இப்ப கல்கி படம் வந்திருந்தது.
ம்.
இப்ப அந்த கல்கி படத்துல கூட அஸ்வத்தாமன் உயிரோடு இருக்கிறதா வந்து ஒரு கதை வந்து கொண்டு போயிருப்பாங்க.
ஆமா.
அஸ்வத்தாமன் உயிரோடு இருக்கிறாரா?
ஓகே. இது வந்து ஒரு மகாபாரதத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படின்னா அஸ்வத்தாமன் தான். ஸோ அந்த படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாபம், கிருஷ்ணருடைய சாபம்க்கு அப்புறமா அஸ்வத்தாமன் வந்து ஒரு பாலடைஞ்ச ஒரு கோவிலில், சிவன் கோவிலில் இருக்கிற மாதிரி அந்த படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ நிஜத்துலேயும் அதற்கான சான்றுகள் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா நிறைய சான்றுகள் நமக்கு கிடைக்கல. ஆனால் நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அஸ்வத்தாமன், ஸோ இவர் வந்து சிவனுடைய இன்னொரு அம்சம். ஸோ துரோணாச்சாரியர் வந்து சிவன் கிட்ட இருந்து தவமா கேட்டு பிறந்த குழந்தை.
உன்ன மாதிரியே ஒரு
ஸோ எனக்கு வந்து உன்னுடைய சிவனுடைய அம்சம் பொருந்திய ஒரு குழந்தை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு பிறந்தவனால ஸோ அவர் வந்து ஒரு தெய்வ பிறவியாக தான் அஸ்வத்தாமனை வந்து நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அவரும் ஒரு சிரஞ்சீவி தான். ஸோ கிட்டத்தட்ட அவருக்குமே வந்து நீண்ட ஆயுளோட எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சிரஞ்சீவி ஆன ஒரு ஆள். ஸோ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவரை மகாபாரதத்தில் அவர் இறந்ததற்கான எந்த ஒரு வரலாறுமே நமக்கு கிடைக்கல. அவர் வந்து நீண்ட ஆயுளோட இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் விஷயம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 அடி. நம்ம சாதாரணமாக நம்மளுடைய மக்களுடைய சாதாரண ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 6 அடி இல்லை 7 அடி 8 அடி, ஸோ இந்த அளவுக்கு தான் இருப்பாங்க.
7 அடி.
ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 அடி உயரம் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அஸ்வத்தாமன் இருந்ததுக்கான சான்றுகள்லாம் என்னென்ன யார் யார் சொல்கிறாங்க அப்படின்னு நான் தேடினப்போ நமக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச ஒரு விஷயம் வந்து இமயமலை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பனி நிறைஞ்ச ஒரு இடம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிவன் கோவில்கள் இருக்குது. ஸோ அங்கே அவருடைய காலடி தடம் வந்து இருக்குது. ஒரு மிகப்பெரிய காலடி தடமா, ஒரு மனிதனுடைய காலடி தடமா மாதிரி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அந்த ஃபோட்டோ வந்து நான் போட்டிருந்தாங்க.
விட பெரிய காலடி.
ஒரு பாதையில் வந்து நடந்து போன மாதிரியான ஒரு விஷயம் வந்து போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அஸ்வத்தாமன்னா கூட இருக்கலாம். ஏன்னா இன்ன வரைக்கும் மகாபாரதத்தில் மக்கள் போக யோசிக்கக்கூடிய ஒரு இடத்துல அதுவும் இவ்வளோ பெரிய காலடி தடங்கள் வந்து கிடைக்கிறது வந்து அபூர்வமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிலிட்ரியில் இருக்கவங்க கூட அதை சர்ச் பண்ணாங்க. அவங்க தரப்புல இருந்தும் யாருமே வந்து அஸ்வத்தாமனை நேரடியாக பார்க்கல. ஸோ அதுதான் உண்மை. காலடி தடம் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய விலங்கு, ஸோ குரங்கு மாதிரியான ஏதோ ஒரு விலங்கோ இல்லை ஒரு மிகப்பெரிய விலங்கோ அந்த மாதிரியான விலங்கோட காலடி தரமாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் ஆனால் எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பெரிய கருப்பு உருவம், ஒரு துணி போத்துன மாதிரியான ஒரு உருவத்துல இருந்தாரு. ஏன்னா அவருக்கு வந்து நெத்தியில ஒரு மணி ஒன்று இருக்கும். ஸோ அந்த இடத்துல இருந்து கிருஷ்ணர் வந்து அதை எடுத்துடுவாரு.
ரத்தம்.
ஸோ அதனால ரத்தம் ஒழுகிற மாதிரியான ஒரு அமைப்புலையும் உடம்பு ஃபுல்லாக சீல் பிடிச்ச மாதிரியான விஷயங்களையும் அப்படி இருந்தார். ரொம்ப வயசான தோற்றத்துல வந்து இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்ததா வந்து சொல்றாங்க நிறைய பேர். ஸோ இது வந்து உண்மையா அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு அது டவுட்டாக தான் இருக்கு. ஸோ நாங்கள் பார்த்தோம், அஸ்வத்தாமனை வந்து பார்த்தோம், இந்த மாதிரி கேட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. இன்னொருத்தர் வந்து என்கிட்ட வந்து தேங்காய் எண்ணெயும் மஞ்சளும் கேட்டாரு. ஸோ இந்த மாதிரி அஸ்வத்தாமன் வந்து அவருடைய புண்ணு வந்து சரி பண்றதுக்கு தேங்காய் எண்ணெயும் மஞ்சளும் கேட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே வந்து யாரோ ஒருத்தருடைய கற்பனை கதை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுது. அது எப்படா நடக்கும், நாங்கெல்லாம் யாருமே பார்க்கல. எப்பயுமே எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு விஷயம்னா, நீ பார்த்து உணர்ந்ததை நான் பார்த்து உணர்ந்தா மட்டும்தான் எப்பயுமே அது ஒரு நம்பிக்கை இருக்கும். ஓகே, அப்ப நானும் பார்த்துருக்கேன், நானும் ஒரு ஐ விட்னஸ், நீ சொன்ன ஒரு விஷயத்த மட்டுமே நான் எடுத்து அதை நம்புறது அப்படிங்கிறது இங்கே கற்பனையாக மட்டும்தான் இருக்கும். அஸ்வத்தாமன் வந்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அசர்கார் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பாலடைஞ்ச கோட்டை. இது வந்து மகாபாரதம் இருக்கும்போதே இந்த கோட்டை வந்து இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அந்த கோட்டையில தான் வந்து அஸ்வத்தாமன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது அந்த கோட்டைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாசர் குகை அப்படின்னும் மென்ஷன் பண்றாங்க. வியாசர் இருந்த குகையும் இதுதான் அப்படின்னும் மென்ஷன் பண்றாங்க. ஸோ அங்க வந்து ஒரு சிவன் கோவில் இருக்கு. அங்கதான் வந்து அஸ்வத்தாமன் வந்து பூஜை செய்யறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, அங்க ஒரு குளம் இருக்கு. பொதுவா அந்த குளங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா தண்ணி வத்தி போயிடும். ஸோ அதுக்கப்புறமா மழை பெஞ்சு இல்லை ஆறுகள் மூலியமா குட்டைகள் மூலியமாக தண்ணி வந்து, ஆனா இந்த ஒரு குளம் வந்து பாத்தீங்கன்னா நீர் வற்றவே வற்றாது. எப்பயுமே தண்ணி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுல கொஞ்சம் கொஞ்சம் பாசிகள் நிறைஞ்ச குளமாக தான் இருக்கும். இந்த குளத்துல தான் வந்து அஸ்வத்தாமன் வந்து குளிச்சுட்டு சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்றதுக்காக நீரும் எடுத்துட்டு போவாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த அசர்கார் கோட்டைக்கு அருகில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதை பார்த்ததாகவும் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அங்க அவர் வந்து சிவனுக்கு பூஜை செய்யும் போது சில சத்தங்கள் கேட்டதாகவும் அங்க இருக்கிற மக்கள் வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்கும் போது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய முகலாய மன்னர்கள் வந்து அந்த கோட்டை பகுதியை வந்து ஆண்டாங்க. ஸோ அதுல நிறைய பேர் வந்து அங்க பர்டிகுலரா ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து, அதாவது தப்பு செய்த மக்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கான இடமாவும் அது இருந்தது. ஸோ அப்போ அவங்களுக்கு நிறைய பேர் தூக்கு தண்டனை கொடுத்ததுனால அவங்களோட ஆவிகளும் வந்து அந்த கோட்டையில தான் வந்து உலாவுதா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. இதுலயும் நிறைய பேர் வந்து நம்ம ஊர் மக்கள் தான் எதனாலும் தேடி போவாங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கோட்டையையும் தேடி நிறைய பேர் வந்து போயிருக்கிறாங்க. இதுல பாதி பேர் அந்த கோட்டைக்கு போனவங்க திரும்பவே வரல. ஸோ நிறைய பேர் ஆபத்தான சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த சிவன் கோவிலை தேடி போனாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இந்த கோட்டையும் தேடி போயிருக்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஆபத்துகளும் அங்கே நிலவி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இப்ப அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாஸ்திரம்.
ம்.
மகாபாரதத்துல வந்து இதை பத்தி சொல்லியிருப்பாங்க. பிரம்மாஸ்திரம் அப்படின்றது ஒரு 1000 சூரியனோட ஒரு ஒளியையும் அதுக்கப்புறம் நிறைய புகையையும் உண்டாக்குற ஒரு விஷயம் அப்படின்றது.
ம்.
ஆனா இது நிஜத்துல பார்க்க போனோம் அப்படின்னா பிரம்மாஸ்திரம் ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்றதான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா 1945 வந்து ஹீரோஷிமா நாகசாகி மேல ஒரு குண்டு வீழ்த்தி அங்க இருக்கிற ஒரு இடம், ஒரு புல்லு பூண்டு கூட எதுவுமே.
இப்போ வரைக்குமே அதுக்கான பாதிப்புகள் வந்து நான் சந்திச்சுட்டு இருக்காங்க.
ஆமா. அப்ப அந்த ஆராய்ச்சி பண்ண ராபர்ட் அப்படின்ற ஒருத்தர் கண்டுபிடிச்ச விஷயம்னா பிரம்மாஸ்திரம்ன்றது ஒண்ணு இருக்கு. ஏன்னா அவர் அந்த மகாபாரதத்துல குறிப்பிட்டிருந்த மாதிரியே ஒரு புல் பூச்சி எதுவுமே கூட அந்த இடத்துல அதுக்கப்புறம் வரவே முடியாது, ஒருவேளை அந்த பிரம்மாஸ்திரம் ஏவப்பட்டிருந்தா அப்படின்ற மாதிரி விஷயம்னு வந்து அதுல சொல்லியிருப்பாங்க.
ம்.
இப்ப ராபர்ட் கண்டுபிடிச்சதுலயுமே கூட இது மாதிரி ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இந்த ஹீரோஷிமா நாகசாகில இருந்திருக்கு. பிரம்மாஸ்திரம் வந்து உண்மையிலே ஒண்ணு, பகவத்கீதையில குறிப்பிட்டிருந்த மாதிரியே பிரம்மாஸ்திரம் வந்து உண்மையிலே ஒண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு.
இப்போ அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவரு மகாபாரதத்துல இணைந்த ஒரு கேரக்டர். ஸோ ஒரு மனிதர். ஸோ அவர் வந்து இன்ன வரைக்குமே உயிரோடு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்பப்பட்டாலும் சரி, மகாபாரதத்துக்கான பொருட்கள், சான்றுகள். சார் நம்ம இப்போ வந்து பண்டைய கால நாகரிகமானது வந்து நமக்கு அகழ்வாராய்ச்சியில் நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம வந்து கீழடியே நம்ம சொல்லலாம் எக்ஸாம்பிளுக்கு. அப்படி இருக்கும்போது அது ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது நம்மளுக்கு அகழ்வாராய்ச்சியில் கிடைச்சிருக்கா, இல்லை அதற்கான சான்றுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நமக்கு பார்க்கும்போது நிறைய பேருடைய மக்கள் வந்து நம்பப்படுறதா நிறைய இடங்கள் வந்து இருக்கு. ஸோ அதில் வந்து நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். காந்தாரம் மகாபாரதத்தில் சகுனியோடைய அரசாளக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. ஸோ இதுதான் வந்து காந்தாரம் அப்படின்னு, காந்தார இளவரசர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க சகுனியை வந்து.
காந்தாரி பறந்தோர்.
ஸோ அந்த இடம் வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஆப்கானிஸ்தானில் வந்து அதுக்கான இடம் இருக்குது. அந்த அரண்மனை மாதிரியான பில்டிங்ஸும் அங்கே இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதும் இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாஞ்சால தேசம். இந்த பாஞ்சால தேசம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இமயமலைக்கும் சம்பா அப்படிங்கிற ஒரு நதிக்கும் இடையில இந்த பாஞ்சால தேசம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாரணாவதம். ஸோ இது எல்லாருக்குமே நம்ம நல்லா தெரியும், அந்த அரக்கு மாளிகை கட்டின இடம். ஸோ சகுனி அவர்கள் வந்து சூழ்ச்சியால ஒரு அரக்கு மாளிகை வந்து கட்டியிருப்பாரு. ஸோ அது வந்து பாண்டவர்கள் ஐவரையும் வந்து கொல்றதுக்காக கூட வந்து குந்தி தேவியும் வந்து இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரையுமே வந்து இந்த இடத்துல வச்சு அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கு மாளிகை வந்து கட்டுனாங்க. ஸோ அதுதான் வந்து வாரணவதம். ஸோ வாரணாவதம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரக்கு மாளிகை கட்டின இடம். ஸோ அந்த அரக்கு மாளிகையை தான் வந்து பாண்டவர்களும் பாண்டவர்களுடைய தாயான குந்தி தேவியையும் வந்து அழிக்கணும், இந்த இடத்துல வந்து அப்படியே எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகுனி வந்து பிளான் பண்ணுவார்.
கடைசியில அது வந்து தெரிஞ்சிடும். ஸோ இந்த இடம் வந்து அரக்கு, வெயில் பட்டதுனால அது உருக ஆரம்பிக்கும். இது வந்து அரக்குல செய்யப்பட்டது அப்படின்னு. பீமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பலசாலி. ஸோ எதையுமே ஈஸியாக உடைக்கக்கூடிய திறமை கொண்டவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து வேகமாக பூமியை வந்து உடைச்சு ஒரு பாதாள மாதிரி போட்டு ஒரு பாதையை வந்து உருவாக்குவார். அது பின்னாடியே இந்த 4 பேரும் அப்புறம் அவங்களுடைய தாயான குந்தி தேவியும் வந்து வெளியில வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான ஒரு பகுதியை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சுரங்கம் மாதிரி இப்பவும் வந்து இருக்கு அந்த இடம். ஸோ அந்த இடம் பாண்டவர்கள் வந்து அரக்கு மாளிகையில இருந்து தப்பித்த இடம் அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்பப்படுது. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல பாக் பாக் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இருக்கிறதா இன்ன வரைக்கும் அந்த மக்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததா வந்து உத்தரகாண்ட்ல இருக்கிற கசிப்பூர் அப்படின்னு இருக்கிற ஒரு ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார் இருக்கிறார் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை பயிற்சிகள், போர் பயிற்சிகள் எல்லாம் கொடுத்த ஒரு முக்கியமான இடம். ஸோ அந்த இடம் வந்து இன்ன வரைக்கும் இந்த இடத்துல தான் வந்து துரோணாச்சாரியாரோடைய குடில் அமைஞ்சிருந்தது. ஸோ அப்போ கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இந்த போர் பயிற்சிகள் எல்லாமே கொடுத்த இடம் அந்த இடம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு குளமும் வந்து இருக்கு. அது வந்து துரோணாச்சாரியாரோட குளம் அப்படின்னு இப்போ வரைக்குமே அதுக்கான அதே பேர்ல வந்து அந்த குளம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுவுமே வந்து அந்த ஊர் மக்களால நம்பப்படுற ஒரு விஷயமாக இருக்கு.
இப்போ நீங்க சொன்ன இடங்கள் மாதிரி பீமாசங்கர் கோவில் அப்படின்ற புனேல ஒரு கோவில் வந்து இருக்கு. இந்த கோவில் வந்து பீமர் வந்து வழிபட்டதா அப்படின்னு கூட நம்பப்படுது.
ஆமா. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சிவன் வந்து பிரதிஷ்டை பண்ணி பீமன் அவர்கள் வந்து தினமும் வந்து அங்க பூஜை செய்யற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதாக நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
இதுல குறிப்பான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பீமனுடைய காலடி தடமும் வந்து அந்த கோவில்ல இருக்கு அப்படின்னும் நம்பப்படுது. அதுலயும் குறிப்பா பாறையின் மேல, ஒரு மிகப்பெரிய பாறையின் மேல பீமனுடைய கால் தடம் இருக்கு.
ம்.
ஒரு பாறையை உடைச்சு இருக்கிற மாதிரியான விஷயங்களும் அங்க நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அங்க ஊர் மக்கள் வந்து நம்புறாங்க. அந்த பாறையை கூட பீமனாக நினைச்சு வழிபடுற மக்களும் வந்து அந்த ஊர்ல இருக்கிறாங்க.
இப்ப அதுல சொன்ன நிறைய இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா, அஸ்தினாபுரமாக இருக்கட்டும், பிருந்தாவனம், மதுரா இது எல்லாமே அதே பேர்லயே இப்ப வரைக்குமே இருக்குது.
ம்.
இதுவே ஒரு பெரிய சான்றா தானே இருக்க முடியும்.
கண்டிப்பா. கண்டிப்பாக. ஸோ இப்போ நம்ம இதிகாசங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நிகழ்ந்த ஒரு விஷயமா, இது உண்மையாவே கற்பனை கதையா? அப்படின்ற ஒரு விஷயம் தான் நமக்கு எல்லாருக்குமே குழப்பமாக இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கான சான்றுகள் அப்படிங்கிறது எல்லார் மக்களாலேயும் நம்பப்படுற ஒரு விஷயமா தான். ஓகே. அப்ப இது வந்து உண்மையாக இந்த மாதிரியான பிளேஸஸ்லாம் இருக்கு அப்படின்னும்போது, அப்ப மகாபாரதம் கதை இங்க தான் நடந்திருக்கும். குருக்ஷேத்திர போர் இங்க தான் நடந்திருக்கும். அஸ்தினாபுரம் இங்க தான் இருந்திருக்கும்.
பிருந்தாவனம்.
பிரஸ்தம் வந்து இங்க தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இந்திரபிரஸ்தமும் இப்போ வரைக்குமே இருந்துட்டு தானே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து நம்பப்படுற மாதிரியான விஷயங்களா தான் இருக்கு. ஸோ பீமன் வந்து ஒரு கோவில் கட்டினாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி யுதிஷ்டர். ஸோ இவர் யாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாண்டவர்கள்ல மூத்தவர் தான் வந்து யுதிஷ்டர்.
ஸோ அவரும் வந்து ஒரு சிவன் கோவில் கட்டினதா வந்து புராணங்கள் சொல்லுது. ஸோ இந்த சிவன் கோவிலோடைய பேர் வந்து இப்போ இருக்கு. அதே சிவன் கோவில் இப்போ வரைக்குமே இருக்கு. பாண்டேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் சிவன் கோவில் இப்போ வரைக்கும் இருக்கு. இது உத்தரப்பிரதேசத்துல ஹஸ்தினாபுரம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ மீரட் அப்படிங்கிற பகுதியில தான் கங்கை நதிக்கு பக்கத்திலேயே வந்து இந்த சிவன் கோவில் இருக்கு. குருக்ஷேத்திர போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய நாடு வந்து செழுமையாக இருக்கணும் அப்படின்னு யுதிஷ்டர் வந்து இந்த சிவன் கோவிலை வந்து நிறுவனதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து திரௌபதி வந்து தினமும் இந்த கோவில்ல போய் சிவனுக்கு பூஜைகள் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்றாங்க. இப்போ வரைக்குமே அங்க இருக்கக்கூடிய மக்களும் இதே சிவனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்ப அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா குருக்ஷேத்திர போர்.
ம்.
அந்த 18 நாள் போர் நடந்த இடம் ரொம்பவே முக்கியமா மகாபாரதத்துல வந்து பார்க்கப்படுது.
ம்.
அந்த இடம் வந்து ஹரியானால இருக்கிறதா வந்து நம்பப்படுது. ஹரியானால மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சியில பாத்தீங்க அப்படின்னா நிறைய போர் சார்ந்த ஆயுதங்கள்லாம் வந்து கிடைச்சிருக்கு. இதனால வந்து மகாபாரதம் வந்து உண்மைதான் அப்படின்றது வந்து நிரூபணமாக சில பேரை நம்பப்படுது. ஆனா உண்மையா இல்லையான்றது இன்ன வரைக்கும் சரியா தெரியல.
ஆமா. கண்டிப்பா. இதுக்கான சான்றுகள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது வந்து நெறைய கற்பனைகள் கலந்ததாகவும், உண்மை தன்மையா அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கிறதாகவும் நம்பப்படுது. பட் ஆனா அதற்கான ப்ரூஃப் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வந்து, இத நம்பலாமா? வேணாமா? அப்படிங்கிற ஒரு டவுட்லயே தான் வந்து இருக்கு. ஆனா நம்ம எப்படி இப்ப வரைக்குமே ராமாயணத்துல ஒரு முக்கியமான பங்கு சான்றாக இன்ன வரைக்கும் நம்ம ராமர் பாலம் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய விஷயங்கள் இப்ப வரைக்கும் இலங்கை ராவணன் ஆகட்டும், இது எல்லாமே நமக்கு எப்படி ஒரு முக்கியமான விஷயமாக ஒரு நம்பிக்கை தன்மையாக இருக்கோ, ஸோ அதே மாதிரி தான் மகாபாரதத்துக்கான இந்த சான்றுகளும் நமக்கு ஒரு நீண்ட ஆன்மீக நம்பிக்கையாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
மகாபாரதத்தை நம்புறவங்க கண்டிப்பா இந்த சான்றுகளுமே வந்து இருக்குன்னு தான் நம்புறாங்க.
கண்டிப்பா. இப்ப நம்ம வந்து சொல்றோம் குருக்ஷேத்திர போர் மகாபாரதத்துல ஒரு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான 18 நாட்கள் நடந்த இந்த மிகப்பெரிய போரு நம்ம சொல்றது வந்து வரலாறுகள் மூலியமாக சொல்றோம்.
பாண்டவர்
ஸோ நம்ம நாட்டுல வியாசர் வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ இதுக்கான புராணங்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கு, சான்றுகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும், சரி இதே போர் வந்து கிரேக்க மொழியில இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு.
கிரேக்க மொழியிலையா?
ஆமா. கிரேக்கர்கள் சொல்லக்கூடிய 2 வரலாறு புத்தகங்களான ஹைகேசியஸ் அப்படின்னு ஒரு புத்தகமும், டைமதெசியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமும், இந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு குடும்ப போர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. குரு குடும்ப போர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாபாரதத்துல குருட்சேத்திர போரை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
மகாபாரதம் உண்மையிலே நடந்த ஒரு வரலாறு தான் அப்படின்றதுக்கு நிறைய ஆதாரங்களை வந்து நம்ம இந்த பதிவு மூலயமா பார்த்தோம். நிச்சயமா இந்த பதிவு நேயர்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும் நம்புறேன். நன்றி.
நன்றி.